ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. ஒரு வழியாக இப்போ நான் Swamimalai க்கு வந்துட்டேங்க. இதுதான் நான் பார்க்க வந்த கடைசி நான்காம் படை முருகன் கோயில் Swamimalai. இந்த Swamimalai சிவனுக்கே உபதேசம் செய்து அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா என்று பெயர் போற்ற சன்னதி தான் இந்த Swamimalai.
Swamimalai க்கு வந்திருக்கோம்.
எங்க கணக்குப்படி ஆறாவது கோயிலா நாங்க இப்போ பார்க்க போறோம். கிருத்திகைன்றதுனால கூட்டம் கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. எப்படினாலும் பார்த்து தான் ஆகணும் முருகரை. முருகன் நேற்று அருமையான சாப்பாடு 12:15க்கு சாப்பாடு கிடைக்கும்னு எதிர்பார்க்கல. அவங்களா கேட்டு உட்கார வச்சு சாப்பிட வச்சாங்க. பசியை வந்து இறங்கிட்டாரு.
எங்க சூப்பரான ஊருங்க. நைட்டு 12:30 1 மணி கடையே மூடிட்டாங்க எனக்கு தெரிஞ்சு.
ஆமா,
இருந்தாலும் கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போறதெல்லாம் உண்மையிலேயே வந்து நல்லா இருந்தது.
இதுல வர நைட் அந்த 1.5 கிலோமீட்டர் நடக்கும்போது முன்னாடி வந்து பைரவர் வந்து எங்களை வழி நடத்தினார்.
ஆமா,
எதுவும் எந்த தங்க தடையும் இல்லாம அந்த எல்லை வர பைரவர் நல்லா நடத்தினார்.
தரிசனம் அருமையா இருந்தது. சிறப்பான தரிசனம், செம்ம கூட்டம். 6 படை பயணமும் வெற்றிகரமா முடிந்து விட்டது.
முடிஞ்சிருச்சு. ஆமா, நல்லா தரிசனம். கிருத்திகை அன்னைக்கு கரெக்டா முருகன் கோயில் இருக்கும்னு யாரும் எதிர்பார்த்ததே கிடையாது. நாங்க எதிர்பார்க்கவே இல்லை.
ஆமா,
பிளான் பண்ணும்போது கிருத்திகைன்னு பிளானே பண்ணல. எதாச்சும் தெரிஞ்சிச்சு.
கரெக்டா முடியும் போது கரெக்டா செம்ம.
ஆமா, ஆரம்பமும் நல்லபடியா அமைஞ்சுது. எல்லா ஆறு படையும் நல்லபடியா முடிச்சாச்சு.
ஆமா,
இப்போ அடுத்ததான் வந்து திருநாகேஸ்வரர் போறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
இது என்ன லிஸ்ட்ல இல்ல?
இது வந்து லிஸ்ட்ல வந்து இல்லாத காரணத்தினால் சடன் பிளான் இது. திருநாகேஸ்வரர் போறதுன்னு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ரயில்வே ஸ்டேஷன் போறதா பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
நைட்டு வரும்போது ஒன்றும் தெரியல, இருட்டில். நைட்ல எப்படி வந்தோம் நடந்து, இப்போ பகலை பார்க்கும்போது சூப்பரா இருக்குங்க வியூ. பாருங்களேன், செமையா இருக்குப்பா. நைட்டு இந்த இடத்துல நடந்து வந்தாங்க, ஞாபகம் இருக்கா? எப்படி வந்தோங்கிறது ஞாபகம் இருக்கா? அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு. யானை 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 குளிப்பாட்டுறாங்க. இப்போ லாஸ்ட்டாக ஒரே ஒரு கோயில், அது போயிட்டு வந்துட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக கும்பகோணத்துலேருந்து நம்ம சென்னைக்கு ட்ரெயின் ஏற வேண்டியதான். அதோட வீட்டுக்கு போகிறோம். போதும் போதும். சாப்பாடு நல்லா இருக்குல்ல? வந்த இடம் நல்லா இருக்கா அக்கா? நல்லா கவனிச்சிங்கக்கா.
ஆரஞ்சு, ஆப்பிள் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு தருவாங்க.
ஃபுல்லுக்கா ஃபுல்லுக்கா ஃபுல்லு வயிறு ஃபுல்லாக.
ஜூஸு குடிச்சிங்கன்னா நல்லா இருக்கும், தெம்பா இருக்கும்.
மற்றவங்கிட்ட கேளுங்கக்கா, எனக்கு ஃபுல்லு.
இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அடுத்த கோயிலான Kumbakonam திருநாகேஸ்வரர் ராகு கோயில். இந்த கோவிலில் என்ன சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னாக்கா, ராகு கேது தோஷம் உள்ளவங்க எல்லாரும் இந்த கோயிலில் தாங்க வந்து வேண்டிப்பாங்க.
மக்களே, இப்போ சிறப்பாக வந்து ஆறுபடை கோயிலும் முடிச்சுட்டு அது இல்லாமல் இங்கே வந்து நாகேஸ்வரர் கோயிலுக்கும் வந்துட்டு Kumbakonam இருக்குது.
திருநாகேஸ்வரம்
அங்கேயும் வந்து சிறப்பாக தரிசனம் எல்லாத்தையும் இது பண்ணிட்டோம்.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
இவன் குறுக்க வந்தான் பார்த்தீங்களா, இந்த மாதிரி எல்லா லைஃப்லயும் ஒரு ஃப்ரெண்டு இருப்பான், குறுக்க வருவான்.
குறுக்க இந்த கௌசிக் கொண்டா
ராகு கேது தோஷ நிவர்த்தி
எல்லாம் இவன் தான். ராகு கேது எல்லாமே இவன் தான்.
இவருக்கு இதான் வேலை.
அந்த 6 படிக்கும் வந்து எங்களை வச்சு செஞ்சான்.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற? You are really a god gifted child.
சரியான வச்சு செஞ்சாங்க. அந்த வீடியோ எல்லாம் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க.
ஏதோ ஒரு கிறுக்கு கூட்டத்துல இருந்து மாட்டிட்டாங்க தெரியாதனமா.
ஆமாங்க, இவருதான் சொல்லுவார்.
அடுத்த வாட்டி இந்த கூட்டத்துக்கு வரவே மாட்டாங்க.
எங்கேயுமே தங்கலாங்க, தூங்கலாங்க. நேத்து ஆரம்பிச்சதுங்க. திருத்தணியை பார்த்தோம்.
விஷயத்தை முடிக்கணும்னு மனசார நம்ம முயற்சி எடுத்துட்டோம்னா சாப்பாடு தூக்கத்தெல்லாம் பெருசா நினைக்க கூடாது.
திருத்தணியை
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
ஆனா என்ன இருந்தாலும் ஒரு பக்கத்தை ஒரு யோசிச்சு பார்த்தா வந்து எல்லாத்தையுமே முடிச்சது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. எல்லா கோயிலும் சிறப்பாக நல்லபடியா முடிஞ்சிச்சு.
இவர்தான் எங்களோட வழிகாட்டி,
காவல்
ஆண்டவர் ஐயனாரே.
நாங்க ஃபர்ஸ்ட் மெயினா ஆறு படிக்கு வந்தது இவரு தான். ஏன்னா இவருக்கு வந்து ஒரு ஆசை, நிறைவேறாத ஒரு ஆசை, அது முடியணும். அது வந்து எல்லாரும் இவருக்காக சேர்ந்து நாங்கள் பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். அது முடியணும். நீங்களும் மறக்காம இவருக்காக வந்து பண்ணுங்க.
பிரார்த்தனை
அவளுக்காக ஒரு நிமிஷம் ப்ரே பண்ணுங்கடா, ப்ரே பண்ணுங்க.
இவருக்கு வந்து நல்லபடியா ஒரு வரன் கிடைக்கணும்.
வீட்டுக்கு போனா யாராவது கல்யாணம் பண்ணி சொல்ற அப்பா, அத்தை பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுன்னு சொல்ற அம்மா. ஆனா அவங்க எல்லாருக்கிட்டையும் ஒரே ஒரு பதில் தான் சொல்லுவேன், கட்டினா அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி கைப்பிடிப்பேன்னு.
கல்யாணம் ஆகணும்.
ஒரு 5 லட்ச ரூபா கடன் வச்சிருக்காரு, அதையும் அடைக்கணும்.
அது பர்சனல், ரொம்ப பர்சனல்.
கடன் கூட பிரச்சனை இல்லைங்க, அவர் எவ்வளவு இருந்தாலும் செலவு. ஆமா,
கணேச கொடுத்துருவார்.
அசிங்கப்படுத்துறேன்.
இவரே லோனுக்கு ரொம்ப நல்லா ட்ரை பண்ணாரு.
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கடன் அடைக்க முடியாது.
தப்பு பண்ணிட்டியா சிங்காரம், தப்பு பண்ணிட்டே.
பாத்துக்கோ.
அடைப்பாரியாயோ ஏதாவது போடுவாங்களா, அதெல்லாம் வச்சு அடைச்சிருவாரியா?
நல்லா 6 படி முடிக்கிறது வந்து ரொம்ப பெரிய சாதனை. எங்கேயுமே தங்கல, அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் டிராவலாவே வந்துட்டோம்.
பொய் பொய்
சொல்றியா? பொய் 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 பொய்.
நேத்து நைட் நல்லா
என்னங்க, நேத்து நைட் வந்து சரியான நைட்டுங்க. சரியான நைட்டுங்க. ரோட்ல 1:30 மணிக்கு நாய் கடிக்காத குறை. எப்படி வந்தாலும் எங்களுக்கு தான்
ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நடக்கும். அது மாதிரி இதுக்கப்புறம் வாழ்க்கை
இருக்கும்போது எங்க நாங்க தங்கணும்? எங்க
இதே மாதிரி 1:30 மணிக்கு வாழ்நாள்ல இதுக்கப்புறம் Swamimalai பாலத்தை கடந்து காட்டு பாப்போம். நைட்டு 12:30 மணிக்கு தனியா
6 படி முடிச்சிட்டோம் ஃபுல்லா. ரொம்ப சந்தோஷத்தோட சென்னைக்கு போறோம், அவ்வளவுதான்.
சிறப்பாக முடிஞ்சிச்சு. அடுத்து நாங்கள்லாம் வீட்டுக்கு போய் அவங்கவுங்க வேலையை பார்க்க போகிறோம். இதோட நாங்கள் எப்போ சந்திப்போங்கிறது தெரியாது. பட் ஆனால் சீக்கிரமாக நிறைய வீடியோஸ்லாம் பிளான் பண்ணிகிட்ருக்கோம் போடணுன்ட்டு.
அது இல்லாமல் not only food vlog, இடம், பிளேசஸ்ஸு, இல்லை யாருன்னா ப்ரொமோஷன் வேணும்னா கூட நீங்கள் பண்ணலாம்.
பக்காவாக கிடைக்குங்க. நீங்கள் நான் உங்ககிட்ட கேட்டது ஒன்றே ஒன்று தான், மறக்காமல் வீடியோஸ் வந்தால் பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் ஃபுல்லாகவே ஃப்ரெண்ட்ஸு, ஃபுட்டு, travel என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு போர் அடிச்சா நீங்கள் எங்கள் வீடியோஸ் மறக்காமல் பாருங்கள். ஓகே, இப்போ நாங்கள் இங்கேருந்து கிளம்பி நேராக சென்னைக்கு போகிறோம். Okay, bye.